என்ன? கடலையே ஆச்சரியப்படுத்திய பீமாவின் செயலா? இதைக் கேட்டா உங்க கண்கள் பெரிதாகிடும். கடற்கரையின் அருகே ஒரு சிறிய நீலக் குளம் இருந்தது. அந்த குளத்தில் ஒரு பொன்னிற சிறிய மீன் வாழ்ந்தது. அவன் பெயர் பீமா. பீமா எப்போதும் பெரிய கடலை பார்த்து, ஒரு நாள் நான் அங்கே போவேன் என்று கனவு காண்பான். ஆனால் எல்லா மீன்களும் அவனை நிறுத்தி விடுவார்கள். அங்கு பெரிய அலைகள் வரும், நீ சிறியவன், செல்லாதே என்று. ஒரு நாள் ஒரு பெரிய வெள்ளை பறவை குளத்திற்கு வந்தது. அது சொன்னது, பீமா, கடலில் ஒரு பிரகாசமான ஒளி மறைந்திருக்கிறது. அதை கண்டுபிடிக்க துணிச்சலான ஒரே மீன் நீதான். பீமாவின் கண்கள் ஜொலித்தன. அவன் பயப்படினாலும் அந்த ஒளியை கண்டுபிடிக்க தீர்மானித்தான். குளத்திலிருந்து கடலுக்குள் அவன் முதல் முறை நீந்தினான். முதல் அலை அவனை தள்ளியது. அடுத்த அலை அவனை சோர்வு அடைய செய்தது. ஆனால் பீமா தன்னிடம் சொன்னான், பயம் வந்தால் உன் கனவை நினைத்துக்கொள் என்று. கடலின் ஆழத்தில் ஒரு மங்கலான பொன் ஒளி அவன் கண்ணில் பட்டது. பீமா அதை நோக்கி நீந்தினான். இன்னும் இன்னும் அருகே. அந்த ஒளி ஒரு பழமையான முத்து. அதன் அருகில் சென்றபோது முத்து தானாகத் திறந்து ஒரு மென்மையான குரல் சொன்னது, உன் துணிவுதான் எனது திறவு விசை பீமா. திடீரென அந்த முத்து ஒரு பெரிய ஒளிக்கதிராக மாறி பீமாவுக்கு ஒரு புதுமையான சக்தியை கொடுத்தது. கடலின் அலைகளை தான் கட்டுப்படுத்தும் சக்தி. பீமா ஆச்சரியப்பட்டான். அவன் அலைகளை மெதுவாக தள்ளிப் பார்க்கிறான். அலைகள் அவன் கைப்பட்டதும் கீழே கிடக்கிறது. கடலின் உயிர்கள் அனைவரும் அவனை சுற்றி வந்து, நீ எங்கள் அலைகளின் அரசன் பீமா என்று வாழ்த்தினார்கள்.